உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம். உங்களின் நலம் தேசத்தின் பலம்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மற்றுமொரு உங்களின் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று எங்களுடன் இணைந்திருக்கின்றார் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் நீரிழிவு மற்றும் அகஞ்சுரப்பியியல் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தர்ஷினி கருப்பையா பிள்ளை அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்று இன்றைய காலத்தில் தைராய்டு சுரப்பியினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றன. தைராய்டு சுரப்பியினால் ஏற்படும் நோய்களின் குணங்குறிகள் என்ன, இந்நோய்களை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம் என்பது பற்றி ஒரு அறிமுகத்தை வழங்க முடியுமா?
ஆம், நன்றி லெவிட்டன். தைராய்டு அப்படின்னு பார்க்கும்போது நாம ஒரு உடம்புட ஒரு சுரப்பியிட ஒரு பகுதியாகும். ஆனால் தைராய்டுங்கிறது நாங்கள் ஹோமோன்கள்னு ஒரேடியாக நம்ம எடுத்தோம்னு சொன்னால் ஹோமோன்கள் கபச்சுரப்பிங்கிறது மிக முக்கியமான ஒரு சுரப்பியாக இருக்குது. அதை தவிர இந்த தைராய்டுங்கிற சுரப்பி, அதுபோல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சூலகம், விந்து விந்து உற்பத்தி செய்கிற விதைப்பை, இதுகளும் மிகப்பெரிய ஒரு சுரப்பியாக காணப்படுது. அடுத்து நீரிழிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் சதை. இப்போ இவ்வளவும் நாங்கள் முக்கியமான அந்த ஹோமோன்கள் இல்லாட்டி அகஞ்சுரப்பியல்ல நாங்கள் நோய்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணிகளாக அமையலாம். இதுல ஒரு பொதுவான ஒரு நோய்க்கோ இல்லாட்டி பொதுவான சுரப்பியில் ஏற்படுற பிரச்சனைகள்ல ஒன்று தைராய்டு, மற்றது நீரிழிவு நோய். தைராய்டு எடுக்கும் பார்க்குமா இருந்தா இது பரவலாக காணப்படுது. நீரிழிவு நோய்க்கு அடுத்தபடியா அல்லது நீரிழிவு நோய்க்கு ஓரளவு சமமான வீதியா பாதிக்குது. தைராய்டுல நாங்க மிக ஆண்கள் பெண்கள் நாங்கள் இருபாலாரையும் எடுத்தோம்னா பெண்களுக்கு பாதிக்கிற விதம் கூடுதலா இருக்குது. தைராய்டு ஒன்று நாங்கள் சுரப்பியில கூடுதலா சுரக்கிறதுனாலையும் பிரச்சனைகள் ஏற்படலாம். அது போல குறைய சுரக்கிறதுனாலையும். அப்போ கூடியதா சுரக்கிறது நாங்கள் சொல்லுவோம் ஹைப்பர் தைராய்டிசம் இல்லாட்டி ஓவர் ஆக்டிவ் தைராய்டு. குறைவா சுரக்கிறது சுரக்கிறதுல குறைபாடு காணப்படுமா இருந்தால் அதை நாங்கள் சொல்றது ஹைப்போ தைராய்டிசம் இல்லை அண்டர் ஆக்டிவ் தைராய்டு. இதை தவிர தைராய்டுல நாங்கள் நீங்க கவனிச்சிருப்பீங்க, தைராய்டு கழுத்துல வீக்கங்களோட இருக்கிற கொய்டர், அப்படி மூன்று விதமான பிரச்சனைகள் மக்களுக்கு ஏற்படலாம்.
குணங்குறிகள் நீங்க கேட்கும் போது இதுல மூன்றுலையுமே கூடுதலா எது இருக்குதுன்னு பார்த்தா இந்த அயடின் உப்பு நம்மளோட மக்களுக்கு பாவனை தொடங்கின பிறகு கொய்டர் அளவு குறைஞ்சிருக்கு. ஹைப்போ தைராய்டிசம் இல்லாட்டி அண்டர் ஆக்டிவ் தைராய்டு, தைராய்டில் ஏற்படுற குறைபாடு தான் இந்த மூன்று வருத்தங்களை நம்ம பிரித்தெடுத்து பார்த்தா பொதுவாக காணப்படுறது. இந்த குறைபாடு இருக்கும் போது என்ன அறிகுறி காணப்படும்னு பார்த்தா சில நேரம் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். ஏன்னா நமக்கு இருக்கிற பரவலான வருத்தங்கள் சொல்லுவோம், டயர்டா சோர்வா இருக்கிறது, உடற்பருமன் கூடுறது, மலச்சிக்கல் ஏற்படுறது, பெண்கள் எடுத்தீங்கன்னா மாதவிடாயில மாதவிடாய் பெரும்போக்கு காணப்படுறது, இந்த மாதிரி நமக்கு அதிக தூக்கம், சோர்வு, இதுகள் நம்ம எல்லாருக்குமே சில நேரங்கள் வேலை பளுவா இருக்கலாம். ஆனா தைராய்டுங்கிற அந்த சுரப்பி குறைவா சுரக்கும் போதும் இந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகவே குறைய சுரப்பி சில நேரங்கள் நாங்க கட்டாயம் ஒரு பரிசோதனை செய்யற மூலமா தான் அறிந்து கொள்ளக்கூடியதா இருக்கும். அதே போல நீங்க கூடிய சுரப்பி ஹைப்பர் தைராய்டிசம் சில நேரம் இலகுவா கண்டு கொள்ளலாம். இதுல நேரடி எதிர் குணங்குறிகள் காணப்படும். அந்த தைராய்டு சுரப்பி குறைவுக்குரியது. கூடிய சுரப்பி இருக்கும் போது நோயாளிகள் இது நம்ம அனுபவிக்கலாம் கூடுதலான படபடப்பு, அடுத்து சடுதியா நிறை குறைதல், வியர்வை கூடுதலா இருக்கிறது, அதே போல அடிக்கடி அதாவது வயிற்றோட்டம் மாதிரி போறது. இந்த அடுத்து சிலருக்கு கண்கள்ல சில நேரம் மாற்றங்கள் ஏற்படலாம், கண்கள் பெரிதா காணப்படுறது, அடுத்து கால்கள் வீங்கலாம். அப்ப இதுதான் நாங்க கொமனா சொல்ற அறிகுறின்னு நாங்க எடுக்கலாம் தைராய்டால ஏற்படும் பிரச்சனைகள். மற்றது தைராய்டு கட்டி நீங்க உங்களுக்கு தெளிவா தெரியும், இது தெளிவா மக்களுக்கு அந்த கழுத்துல வீக்கம் விழுங்கும் போது கூடுதலா காணப்படுற மாதிரி இருக்கலாம்.
குழந்தையின்மைக்கு இந்த தைராய்டு சுரப்பி காரணமாக அமைய முடியுமா?
நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்களே விட்டன். குழந்தையின்மைன்னு பார்க்கும்போது நிறைய ஹார்மோன் பிரச்சனைகள் அதுல வரலாம். பெரும்பாலும் மக்கள் நினைக்கிறது இந்த தைராய்டால குழந்தையின்மை ஏற்படலாம் என்பது. குழந்தையின்மையை விட கூடுதலாக நாங்கள் தைராய்டும் குழந்தை பேற்று காலத்துல அந்த முக்கியத்துவம்னு பார்க்க போனீங்கன்னா தைராய்டு குறைபாடு இருக்கிற ஒரு நோயாளிக்கு குழந்தை உருவாகிறதுல பிரச்சனை இருக்கிறது இல்லை. அதாவது சப்ஃபர்டிலிட்டியோ கருத்தரிக்கிறதுல பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்படுறது இல்லை. ஆனா கருத்தரிக்கிற குழந்தையிட மூளை வளர்ச்சிக்கு தாயிட தைரோக்சின் முதல் இருபது வார காலமும் குழந்தை தாயிட தைரோக்சின்ல தான் தங்கி இருக்குது. அதனால குழந்தை பிற வளர்றதோ உருவாகிறதோ பிரச்சனை இருக்காவிட்டாலும் ஐக்கியூ இல்லாட்டி புத்தி கூர்மை குறைஞ்ச குழந்தை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் காணப்படுது. அதனாலதான் முக்கியமா தைராய்டு குறைந்த பெண்களுக்கு, அதாவது பரு பருவமடைந்து ஒரு குழந்தை பெறுற இந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜ் குரூப்ங்கிற அந்த பருவத்துல நாங்க வளமையா தைரோக்சினை எடுக்கிறத நிறுத்தாதீங்க. ஏன்னா தைராய்டு கூடுதலா தேவைப்படும் அந்த குழந்தை அம்மாட தைரோக்சின்ல தங்கி இருக்கிறனாலன்னு சொல்றது. மற்ற ஹைப்பர் தைராய்டிசம் சில நேரங்கள்ல பிரச்சனைகளா வரலாம். அதாவது கருச்சிதைவு, அபோர்ஷன், அதுகளுக்கு தைராய்டு கூட இருக்கும் போது அது பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே நாங்க பார்க்கும்போது தைராய்டு நேரடியாக குழந்தை இன்மைக்கு பெருசா செல்வாக்கு செலுத்தாவிட்டாலும் ஒரு குழந்தை, ஒரு ஆரோக்கியமான குழந்தை உருவாகிறதுக்கு மிக பெரிய செல்வாக்கு செலுத்துகிறது.
தைராய்டு குளிசைகளை தொடர்ச்சியாக பாவிப்பவர்கள் இருப்பார்கள். அப்படியானவர்கள் பின்பற்ற வேண்டிய கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் என்ன, அது பற்றி கூற முடியுமா மேடம்?
தைராய்டு குளிசைகள் நாங்கள் எடுக்கும் போது தைரொக்சின், அடுத்து தைராய்டு நாங்கள் கூடுதலாக ஹைப்பர் தைராய்டு கொடுக்கறது நாங்கள் ரெண்டு மூன்று மருந்துகள் இருக்குது. அதில் முக்கியமாக இலங்கையை பொறுத்த வரைக்கும் காபிமசோல் அல்லது ப்ரொபைல் தைரோசில்னு ரெண்டு மருந்துகள் பாவிக்கிறோம். இதுலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தைரோக்சின்கிற மருந்துல பாவனை கூடுதலாக இருக்கிறது. தைரோக்சின் மருந்துல என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த குளிசை நீங்கள் அந்த குளிசையிட போத்தல் இல்லாட்டி கொள்கலத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலராக இருக்கும். அதுக்கு என்ன முக்கிய காரணம், சூரிய வெப்பத்தால ஒளியால அது பாதிப்படையலாம். அதாவது அதோட செயல்திறன் இல்லாட்டி குவாலிட்டி ஆஃப் the medicine குறையலாம். ஆகவே நாங்கள் கட்டாயம் அந்த அந்த தைரோக்சின் நாங்கள் ஒரு நோயாளிக்கு பரிந்துரை செய்யும் போது சில முக்கியமான விடயங்களை நாங்கள் அறிவுரை செய்வோம். அதே போல வாங்கும் இல்லாட்டி பாவனை செய்யும் நோயாளிகள் இதை கவனத்துல எடுக்கணும். முதலாவது அந்த பொட்டில ஹேண்ட்பேக்ல போட்டு வெளியில திரியிறது, அதாவது வெ வெயில் சூடு வெளிச்சம் படுற இடத்துல அதை வைக்காதீங்க. வீட்டுல ஃப்ரிட்ஜ் பாவனை இருக்கிறார்களுக்கு நாங்கள் சொல்றது குளிர்சாதன பெட்டியில கதவுல அதை சேமிக்கலாம். அடுத்து ஈர கையில எடுக்கிறது, சில நேரம் ஈரப்பதன் அதுகள் மிக அளவுல அந்தந்த செயற்திறனை பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வளமே அதில் உட்கொ எடுக்கும் போது அது உறிஞ்சும் திறன் ஏனைய உணவு உட்கொள்ளும் போது பாதிப்படையலாம். இதனால தான் இந்த தைரோக்சினை நாங்கள் வளமையாக சொல்றது வெறும் வயிற்றுல எடுங்க. வெறும் வயிற்றுல எடுங்கிறது உணவும் கலோரி ஏதாவது டீ தேநீர் அதுகள் எடுக்கிற அந்த பிரச்சனை தான். தண்ணீர் குடிக்கத்தான் வேணும். சிலர் அதை பிழையா விளங்கி கொள்றது, தண்ணியே இல்லாம சில உறிஞ்சி கொள்றதுக்கு ஓரளவு நீர் தேவை. அப்ப தண்ணீர் எடுக்கலாம், பால், தேநீர், உணவு ஒரு நல் மிக நல்லதுன்னு நாங்க சொல்றது ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு குறைந்தது ஒரு நாற்பது நிமிடங்களாவது செல்ல வேண்டும். அதே போல் நாங்கள் முந்தி சொன்ன அந்த கர்ப்ப காலத்துல தைரோக்சின், நிறைய பெண்கள் தைரோக்சின் எடுத்துக்கொண்டிருக்கிற பெண்கள் கர்ப்பம் தரிச்ச உடனே குழந்தைக்கு சரியில்லைன்னு சொல்லி எல்லா மருந்துகளையுமே நாங்க எடுக்கிறத நிப்பாட்டுறது. அது மிக முக்கியமா தைரோக்சின் எடுக்கிற பெண்கள் வளமே நாங்க தைரோக்சின் அளவை கூட்டுவோம். அதை தயவு செய்து இதை எடுக்காம விடாமல் தொடர்ந்து எடுக்கணுங்கிறது ஒரு மிக முக்கிய செய்தியா நான் நினைக்கிறேன்.
தைராய்டு சுரப்பியினால் ஏற்படும் நோய்கள், அவற்றினால் ஏற்படும் பாதிப்புகள், அவற்றிலிருந்து நம்மை நாம் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பது பற்றிய ஒரு சிறந்த விளக்கத்தை வழங்கினார் எங்களுடைய மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அகஞ்சுரப்பியல் மற்றும் நீரிழிவு விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தர்ஷினி கருப்பையா பிள்ளை அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் இன்னும் ஒரு உங்களின் நலம் தேசத்தின் பலம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் லிவிட்டன்.
அப்போ மாரடைப்பு, சிறுநீரக நோய் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான நோயாக இந்த நீரிழிவு நோய் காணப்படுது. நீரிழிவு நோயை நாங்கள் எடுத்தால் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். முதலாம் வகை, இரண்டாம் வகை. முதலாம் வகை என்பது வளமையாக குழந்தைகளை பாதிக்கிறது. இதை நாங்கள் பெரிதளவாக இப்போதைக்கு இருக்கிற சிகிச்சை முறைகளோ இல்லாட்டி நாங்கள் தடுப்பு முறைகளிலோ தடுக்க முடியாது. அதனால் நாங்கள் அதை பற்றி பெருசாக நாங்கள் அறிவுரை சொல்லும் போது நோயாளிகளுக்கு டைப் ஒன் டயபெட்டிஸ் இல்லாட்டி முதலாம் வகை நீரிழிவு நோயை பற்றி எங்களால் உண்மைக்கும் இந்த காலகட்டத்தில், எதிர்காலம் எப்படி இருக்குன்னு தெரியல, இந்த காலகட்டத்தில் அதற்கு தடுக்கிறது.